2 லிட்டர் இந்த மாதிரி மூணுமே கூட நீங்கள் சேர்ந்து வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே வந்து ஒரே மூடி தான். நான் இப்போ வாங்கி ஒரு 6 மந்த் ஆயிடுச்சு, நல்லாவே இருக்குது. ரெண்டுக்குமே ஒரே மூடி இருக்கிறனால இந்த ரேட்டில் நம்மளுக்கு கிடைக்கிது. இதுவே தனித்தனி மூடியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வரும். ஆனால் இந்த 2 லிட்டர் குக்கர் இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சமாக பயிர் வேக வைக்கிறதுக்கு, பருப்பு வேக வைக்கிறதுக்கு, முட்டை மெயினாக முட்டை வந்து நான் அடிக்கடி வேக வைப்பேன்னா அதுக்கு வந்து இந்த குக்கர் வந்து ரொம்ப யூஸாக இருக்குது. கண்டிப்பாக எது இருக்கோ இல்லையோ குக்கர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இண்டக்ஷன் அடுப்பு நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அதனாலேயே நான் வந்து ஸ்டீல்லையே பெரும்பாலான குக்வேரை நான் வந்து வாங்கிக்கிட்டேன். குக்வேர் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா பித்தளையில் கொஞ்சம், ஈயத்தில் கொஞ்சம், அதுக்கப்புறம் இரும்பில் எல்லா கடாயும் வாங்கி வைக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீலில் எல்லா கடாயும் வைக்கிறது, ட்ரைப்ளையில் எல்லா கடாயும் கலெக்ஷனாக தனித்தனியாக வாங்கி வைக்காமல் ஒன்றே ஒன்று வாங்கினாலும் பெஸ்ட்டாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீடியோவில் பார்க்குறதுக்கு தான் தனித்தனி கலெக்ஷனாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அதில் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக எது இருக்கோ அந்த பாத்திரங்களை தான் நம்ம ரெகுலராக இருப்போம். அந்த அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி கலெக்ஷன் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டம். மற்றபடி நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக எது இருக்கோ அதை தான் அடிக்கடி எடுப்போம். அதனால் பார்த்து கவனமாக நம்ம சூஸ் பண்ணுறத பெஸ்ட்டாக வந்து ஒரே டைமாக யூஸ் பண்ணிக்கோங்க. என்னை கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் தான் சொல்லுவேன். ஸ்டீலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரைப்ளை நம்ம குக்வேருக்கு நம்ம சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான குக்வேரை சூஸ் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். அதனால் பார்த்திங்கன்னா ஸ்டீலில் பெரும்பாலும் தட்டுலேருந்து டம்ளர்லேருந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஸ்டீலில் சூஸ் பண்ணி பாருங்கள். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி உங்களுக்கு அப்படியே லைஃப் லாங்காக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சட்னி வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஏதாவது மிச்சமாக இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு, ஏதாவது குலோப் ஜாமுன், ஏதாவது ஸ்வீட், ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சால் பரிமாறுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பவுல் வந்து நம்ம வச்சுருப்போம், எக்கச்சக்கமாக வச்சுருப்போம். அதெல்லாம் பாதியை குறைச்சி இப்போது நம்ம வீட்டில் 4 பேர்னால் எக்ஸ்ட்ரா ஒரு 2ஓ அல்லது 3ஓ வந்து ஆட் பண்ணிக்கலாம், தப்பே இல்லை. யாராவது கெஸ்ட்டு வந்தாலுமே அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் எத்தனை பேரோ அதை விட 1ஓ 2ஓ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நான் பவுல் வந்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா மிச்சமாகிறது, அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே தட்டிலே சைடிஷ் எல்லாமே வச்சு சாப்பிட்ருவோம். அதனால் எனக்கு வந்து இந்த பவுல் வந்து பெரும்பாலும் ஓகேவாக இருக்குது. கெஸ்ட்டு வந்தாலுமே வந்து இது பத்துது. இந்த பவுல் மட்டும்தான் வச்சுருக்கேன். இதே ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன் தேவையப்போ. அதுக்கப்புறம் இட்லி பாத்திரம், இதில் வந்து நிறைய அட்டாச்மெண்ட் வந்துச்சு அந்த இடியாப்பம் அவிக்கிற மாதிரி எல்லாம். ஆனால் அதெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணல. இந்த மாதிரி 3 தட்டை மட்டும்தான் நான் இப்போதைக்கு வச்சுருக்கிறேன். மற்றது எல்லாமே டீக்ளட்டரிங் பண்ணிவிட்டு இந்த இட்லி சட்டியை மட்டும் வச்சுருக்கேன். இந்த இட்லி சட்டி இதுக்கு மட்டும் இட்லியை விற்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் இதை நிறைய அந்த கறி மீன்லாம் கழுவும் போது அந்த இட்லி சட்டி வந்து கழுவுறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். அதுக்குமே நான் வந்து இந்த இட்லி சட்டியை ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டு, பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தட்டு டம்ளர் வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த எக்ஸ்ட்ராலேயும் கொஞ்சம் அளவு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 பிளேட் வச்சு ஒரு 6 பிளேட்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் 4 பேருன்றனால பார்த்திங்கன்னா